ப்ரோ கபடி சீசன் 11ஓட எலிமினேட்டர் மேட்சஸ் எல்லாமே நடந்து முடிஞ்சாச்சு. அண்ட் இப்போ அதில் வின் பண்ண டீம்ஸ் எல்லாமே செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ எந்தெந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இந்த எலிமினேட்டர் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் நேற்று முதல் போட்டியை UP Yoddha versus Jaipur Pink Panthers இந்த மேட்ச் தான் நடந்தது. இந்த மேட்சை யூபி யோதா டீம் ரொம்பவே ஈஸியாக ஒன் சைடடாக இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமை வச்சு துவம்சம் பண்ணிட்டாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் இந்த சீசன் ஃபுல்லாகவே ஒரே ஒருத்தர், அதாவது அர்ஜுன் தேஷ்வால் அப்படிங்கிற அந்த ஒரு ரேடரை தான் டிபெண்ட் பண்ணி இருந்தாங்க. அண்ட் இந்த மேட்சுக்கும் அவங்க அப்படியே தான் வந்தாங்க. அவரை நம்பியே தான் ஒட்டுமொத்த டீமும் இருந்தது. அவர் சொதப்புனா இந்த டீமே சோலி முடிஞ்சிடும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதே மாதிரி இந்த மேட்ச்சில் அர்ஜுன் தேஷ்வால் கொஞ்சம் சொதப்புனார். அண்ட் அதுக்கப்புறம் அவரை சப்ஸ்டிடியூட் பண்ணி வெளியவும் உட்கார வச்சாங்க. அண்ட் அப்போவே தெரிஞ்ச போச்சு இந்த மேட்ச்சில் விளங்குற கதையாக கிடையாது, இந்த டீம் சோலி முடிஞ்சிடும் அப்படிங்கிறது. பட் அதுக்குன்னு இவ்வளோ கேவலமாக தோப்பாங்க அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. பிளே ஆஃப்ஸில் யூபி யோதா டீம் ரொம்ப அதிகமான பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வின் பண்ண மூணாவது டீமாக இந்த மேட்சை வின் பண்ணி மாறி இருக்காங்க. ஸோ யூபி யோதா டீம் இந்த மேட்ச்சில் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி அடுத்த ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு சவால் வர்ற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருக்கிறாங்க. So Haryana Steelers versus UP Yoddha இதுதான் முதல் செமிஃபைனல் மேட்சாக நடக்க போகுது. ஸோ அடுத்த மேட்சை பற்றி பார்த்துட்டு இந்த மேட்சை டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெண்டாவது மேட்சை பொறுத்த வரைக்கும் பட்னா பைரேட்ஸ் வெர்சஸ் you Mumba இந்த மேட்ச் தான் நடந்தது. இந்த மேட்ச் கம்பேரிட்டிவ்லி ரொம்பவே க்ளோஸான ஒரு மேட்சாக இருக்க போகுது. ஒரு பயங்கரமான மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இது ஒரு பயங்கரமான மேட்சாக தான் இருந்தது. பட் நம்ம நினச்ச அளவுக்கு இந்த மேட்ச் ஒன்றும் க்ளோஸாலாம் போகலை. பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த மேட்சை கொஞ்சம் ஈஸியாகவே வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. You Mumba team இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கு என்னமெல்லாம் பண்ணி போராடிட்டு இருந்தாங்க, பயங்கரமாக டஃப் கொடுத்தாங்க. பட் எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது ஒரு உண்மை. என்னதான் அந்த டீம் தேவாங்க வரிசையாக பிடிச்சு பிடிச்சி உட்கார வச்சு அவரை பெருசாக பர்ஃபார்ம் பண்ண வில்லனாலுமே அந்த டீமோட அயன் இந்த மேட்ச்சில் ஒரு முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டாரு. அண்ட் அதே சமயம் இவங்க என்னதான் தேவாங்கா அடிக்கடி பிடிச்சு பிடிச்சி உட்கார வச்சாலுமே அவரை டக்கு டக்குன்னு ரிவைவ் பண்ணி விட்டுருந்தாங்க. அண்ட் அவருமே உள்ளே வந்து அப்பப்போ பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணி அவர் பங்குக்கும் ஒரு 8 பாயிண்ட் எடுத்து வச்சிட்டாரு. You Mumba team இந்த மேட்சுக்கு தேவாங்கா மட்டும் பிடிச்சி உட்கார வச்சா முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி வந்திருந்தாங்க. அண்ட் அதை லைட்டாக ஒரு கூட்டும் பண்ணியிருந்தாங்க. பட் டோட்டல் டிஃபென்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சொதப்பல் தான் அந்த மேட்ச்சில் இருந்திருந்தது. லோகேஷ் 2 பாயிண்ட் தான் எடுத்திருந்தார். அண்ட் ரிங்கு 1 பாயிண்ட் எடுத்திருந்தார். பர்வேஷ் பேஷ்வால் 1 பாயிண்ட் எடுத்திருந்தார். சுனில்குமார் இந்த மேட்ச்சில் பாயிண்டே எடுக்கலை. பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த மேட்ச்சில் ஒட்டுமொத்தமாக 17 டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பட் you Mumba team வெறும் 7 பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. ஸோ டிஃபென்ஸில் பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் புவராக தான் இருந்தது. அண்ட் அதே சமயம் ரைடிங்லேயுமே you Mumba டீமுக்காக அஜித் சௌஹானால் இதுக்கு முன்னாடி ப்ளே பண்ண மாதிரி ரொம்ப சூப்பராலாம் ப்ளே பண்ண முடியல. 5 பாயிண்ட் தான் எடுத்திருந்தார். இன்னுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். அண்ட் அமீர் முகமது சபர்தனேஷ் இந்த மேட்ச்சில் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். 6 பாயிண்ட் எடுத்திருந்தார். அண்ட் அந்த ஒரு ரைடு இந்த மேட்சை ஒட்டு மொத்தமாக மாற்றிருக்கும். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஒரே ரைடில் போயிட்டு கிட்டத்தட்ட 4 பிளேயர் 5 பிளேயரை டச் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆர்கியூமெண்ட் பண்ணி ரிவ்யூலாம் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு இன்ச், அந்த ஒரு இன்ச்சில் அந்த மேட்ச் ஒட்டு மொத்தமாக முடிஞ்சு போச்சு you Mumba team கையிலேருந்து. மேபி அந்த ரைட் நம்ம you Mumba டீமுக்கு சாதகமாக வந்திருந்ததுன்னா இந்த மேட்ச் அவங்க வின் பண்ணியிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் சபர்தனேஸ்க்கு அந்த பாயிண்ட் கிடைக்கல. பட் இருந்தாலும் 6 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க.
பட் கொஞ்சம் முன்னாடியே இன்னொரு ப்ராப்பரான ரைடரை எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் யூமும்பா. அங்கே அந்த டீம் கோட்டை விட்டாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த மேட்ச்சில் பிரமாதமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. அவங்க டேரெக்டாக செமிஃபைனலுக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் பரவாயில்ல, நாங்கள் யூமும்பாவே அடிச்சுட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி மாஸ் என்ட்ரி இப்போ செமிஃபைனலுக்கு கொடுத்துருக்காங்க. செமிஃபைனலில் பட்னா பைரேட்ஸ் வெர்சஸ் தபாங் டெல்லி கேசி இந்த மேட்ச் தான் நடக்க போகுது. ஸோ இப்போ இந்த செமிஃபைனல் மேட்சை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். ஸோ ஓகே, இன்னைக்கு ஈவினிங் செமிஃபைனல் மேட்சஸில் முதல் போட்டியாக நடக்க போகிறது ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெர்சஸ் யூபி யோதா. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த மேட்ச் ஒரு முரட்டு சம்பவமாக இருக்க போகுது. ஏன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் நான் இத்தனை நாளாக இந்த மேட்சுக்கு தாண்டா காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான சம்பவம் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் போன சீசன் ஃபைனலில் போய் அந்த டீம் விட்டுட்டாங்க ட்ராஃபியை. பட் இந்த டைம் நாங்கள் எப்படியாவது எடுத்தே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி லீக் ஸ்டேஜஸ்லேயே ஒரு வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸை காமிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பிளே ஆஃப் வர வந்துடுச்சு. இன்னமும் பயங்கரமாக ப்ளே பண்ணுவாங்க. போன டைம் பண்ண மிஸ்டேக் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இந்த டைம் இன்னுமே ஒரு பெட்டரான டீமாக லீக் ஸ்டேஜஸில் பர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் இப்போ அந்த லீக் ஸ்டேஜஸில் பண்ண மிஸ்டேக் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இன்னமும் ஒரு பெட்டரான டீமாக வந்து இந்த செமிஃபைனலில் கண்டிப்பாக ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் ஒரு முரட்டுத்தனமான டீமாக இருக்காங்க. பட் அதே சமயம் அவங்களோட ஆப்பனன்ட் இவங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சவங்க கிடையாது. அவங்களும் ஒரு தரமான டீமாக தான் இருக்காங்க. யூபி யோதா டீம் போன மேட்ச்லேயே ஒரு தரமான சம்பவம் பண்ணி இந்த டீமுக்கு சவால் விட்டுருக்காங்க. அதாவது எலிமினேட்டர் மேட்சஸில் ஜெய்ப்பூருக்கு அகேன்ஸ்டாக இந்த டீம் எப்படி வின் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். பட் இவ்வளோ பெரிய வின் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யாருமே எதிர்பார்க்கல. ஸோ வச்சு செஞ்சு விட்டுட்டு தான் அந்த ஹரியானா அகேன்ஸ்டாக வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. யூபி யோதா டீமை கம்பேர் பண்ணுறப்ப ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் கொஞ்சம் பெட்டரான டீமாக தெரியலாம். பட் இப்போ ரீசெண்ட் டைமில் எடுத்து பார்த்தீங்கன்னா யூபி யோதா டீமுமே பயங்கரமான சம்பவத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. யூபி யோதா டீமோட டிஃபென்ஸ் அண்ட் அஃபென்ஸ் இந்த ரெண்டுமே இப்போ பயங்கர பக்காவாக இருக்குது. அதுலேயும் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ரீசெண்டாக ககனா கவுடா அண்ட் பவானா ராஜ்புட் இந்த ரெண்டு பேருமே இந்த சீசனில் மரண சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது போகவும் பல ரைடர்ஸ் இருக்காங்க. ஹரியானா டீமோட ரைடிங்கை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீமோட ரைடிங் அப்படிங்கிறது கொஞ்சம் பெட்டராக தெரியுது இப்போ ரீசெண்ட் டைம் பர்ஃபார்மன்ஸை வச்சு எடுத்து பார்த்தோன்னா. ஸோ கண்டிப்பாக ஈக்குவலான ஒரு டீமாக எங்கள் யூபி யோதா டீம் இருக்காங்க. அண்ட் டிஃபென்ஸ்லேயுமே ஒன்றும் இந்த யூபி யோதா டீம் ஒன்றும் சளைச்சவங்க கிடையாது. இங்கேயுமே சுமித் இருக்காங்க, மகேந்தர் சிங் இருக்கார், ஆஷிஷ் சிங் இருக்காங்க. ஸோ இங்கேயுமே பக்காவான பிளேயர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பட் ஹரியானாவில் முகமது ரேசா ஷாஜுலு அண்ட் நம்ம ஜெய்தீப், ராகுல் சித்பான்னு சொல்லிட்டு ஒரு சாலிடான ஒரு டிஃபென்ஸை வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு டீமுமே பக்காவான டீமாக இருக்காங்க. நல்ல ஒரு ஸ்குவாடாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி யார் பயங்கரமாக ப்ளே பண்ணுறாங்களோ, இன்றைக்கி எந்த டீமோட பிளேயர்ஸ்க்கு கிளிக் ஆகுதோ அந்த டீம் கண்டிப்பாக இன்றைக்கி நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் ஸ்லைட் அட்வான்டேஜ் நம்ம ஹரியானா கிட்டே இருக்குது. டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. போன சீசன் விட்ட ஒரு வெறியுமே இருக்குது. ஆனால் ஒரு டீமாகவே அந்த டீம் கிட்ட ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ட் தெரியுது. ஆனால் அதே சமயம் யூபி யோதாவுமே இப்போ ரீசெண்ட் டைமில் நல்ல டீமாக தெரியுறாங்க. ஸோ இன்றைக்கி யாருக்கு அந்த மொமெண்டம் அப்படிங்கிறது சாதகமாக இருக்கோ அவங்க தான் இன்றைக்கி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னோட ஒப்பீனியன் ஹரியானா டீமுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜஸ் அதிகமாக இருக்குது. செமிஃபைனல் 2வை பொறுத்த வரைக்கும் பட்னா பைரேட்ஸ் வெர்சஸ் தபாங் டெல்லி கேசி இந்த மேட்ச் தான் நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த மேட்சும் ஒரு தரமான சம்பவமாக இருக்க போகுது. பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த சீசனில் பயங்கரமாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படியாவது நல்லா ப்ளே பண்ணி அந்த டீம் டாப் 2க்கு போயிடுவாங்க, டேரெக்டாக குவாலிஃபை ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
பட் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி தபாங் டெல்லி கேசி டீம் ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணி அந்த ரெண்டாவது பொசிஷனுக்கு போனாங்க. அண்ட் அவங்க டேரெக்டாக செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயாச்சு. ஸோ இதனால் பட்னா பைரேட்ஸ் டீம் ஃபோர்த்து பொசிஷனுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தது. அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீம் அந்த எலிமினேட்டர் மேட்சஸை ப்ளே பண்ணி அதை வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் செமிஃபைனலுக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வந்தது. ஸோ அப்போவே இந்த தபாங் டெல்லி கேசி டீமுக்கும் பட்னா பைரேட்ஸ் டீமுக்கும் இடையிலான பஞ்சாயத்து அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த டெல்லி டீம் மேலே இருக்கிற கடுப்பில் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் யூமும்பா டீமை வச்சு செஞ்சு பொழந்தெடுத்து அந்த டீமை பாடையில் அனுப்பி விட்டுட்டு இப்போ நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகி வந்திருக்காங்க. டேரெக்டாக செமிஃபைனலுக்கு வர வேண்டிய டீமை இப்படி சுற்றி வளைச்சி எங்கெங்கேயோ இழுத்துட்டு போய் பலவிதமான சம்பவங்களை பண்ண வச்சு இப்போ செமிஃபைனலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ யூமும்பாவை போட்டு தள்ளனா ஒரு கான்ஃபிடென்ட்டும் இந்த பட்னா பைரேட்ஸ் டீம் கிட்ட இருக்கும். அண்ட் தபாங் டெல்லி நம்ம இடத்த பிடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வெறுப்பும் இந்த பட்னா பைரேட்ஸ் டீம் கிட்ட இருக்கும். ஸோ இதுவே இந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அண்ட் இந்த பட்னா பைரேட்ஸ் டீம் தாங்க ஒரே டீம், அதாவது எலிமினேட்டர் மேட்சஸில் வின் பண்ணி அண்ட் செமிஃபைனல் மேட்ச்லேயும் வின் பண்ணி ட்ராஃபியும் வின் பண்ண டீம் ஒரே ஒரு டீம் அந்த பட்னா பைரேட்ஸ் டீம் தான். வேறு எல்லா டீமுமே அந்த டேரெக்டாக செமிஃபைனலுக்கு குவாலிஃபை ஆன டீம் தான் ட்ராஃபியை வின் பண்ணியிருக்காங்க. எலிமினேட்டருக்கு போன எந்த டீமுமே ட்ராஃபியை வின் பண்ணதான் சரித்திரமே கிடையாது பட்னா பைரேட்ஸ் டீமை தவிர. பட் பட்னா பைரேட்ஸ் டீம் அந்த லிஸ்ட்டை வச்சுருக்காங்க. பட் நம்ம தபாங் டெல்லி கேசி டீமும் ஒன்றும் சாதாரணமான டீம்லாம் கிடையாது. அவங்களும் இதுக்கு முன்னாடி ஒரு ட்ராஃபியை வின் பண்ண டீம் தான். அண்ட் 2-3 சீசனாகவே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஷு மாலிக்லாம் போன சீசன் தனியாகவே நின்று அந்த டீமை பிளே ஆஃப்க்கு எடுத்துகிட்டு வந்தார். பட் அப்போ அந்த டீமால் பிளே ஆஃப்ஸில் வின் பண்ணி ட்ராஃபி எடுக்க முடியல. அண்ட் இந்த டைம் டேரெக்டாக குவாலிஃபை ஆயிருக்காங்க. கூட நவீனமே இருக்காங்க. டீமுமே ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி யூபி யோதா அண்ட் நம்ம பட்னா பைரேட்ஸ் மாதிரினா டீமெல்லாம் கீழே அடித்து தள்ளிட்டு அந்த டீம் டாப் 2 பொசிஷனை பிடிச்சி டேரெக்டாக செமிஃபைனலுக்கு வந்தாங்க. ஆஷு மாலிக் போன டைம் தனியாக நின்று எப்படியாவது அந்த டீமை நல்லா பர்ஃபார்ம் பண்ண வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பிளே ஆஃப் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்தார். பட் அதுக்கு மேலே அவரால் எடுத்துகிட்டு போக முடியல. அண்ட் இந்த டைம் திரும்ப அவரோட பார்ட்னர் நவீன் எக்ஸ்பிரஸும் வந்தாச்சு. அண்ட் இப்போ இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு வெறித்தனமான காம்போவாக அந்த டைம் இருக்காங்க. இப்போ இந்த காம்போவாக சேர்ந்து இந்த டீமால் பிளே ஆஃப்ஸில் வின் பண்ணி அண்ட் குவாலிஃபை ஆகி, அதாவது ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகி ட்ராஃபியை வின் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் இந்த ரெண்டு டீம்ஸுக்குமே பயங்கரமான சப்போர்ட் இருக்குது. ஏன்னா பட்னா பைரேட்ஸ் டீம் இந்த சீசன் நிறையவே யங் பிளேயர்ஸை வச்சு வந்திருக்காங்க. டோட்டல் டீமுமே யங் பிளேயர்ஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அண்ட் இவ்வளோக்குள்ள யங்ஸ்டர்ஸை வச்சு இங்கே வந்தனால அந்த டீமுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. அண்ட் அதே சமயம் தபாங் டெல்லி கேசிக்கும் இதே மாதிரியான ஒரு ஃபேன் பேஸ் தான் கடந்த 2 சீசனாக இருந்தது. நிறையவே சின்ன சின்ன பிளேயர்ஸை வச்சு இந்த டீம் நல்லா ப்ளே பண்ணுறாங்களப்பா, நவீன் இல்லாமலே இந்த டீம் இப்படி விளாண்டுறாங்களான்னு சொல்லிட்டு அந்த டீமுக்கும் பயங்கரமான ஃபேன் பேஸ் இருந்தது. ஏன்னா இப்போ நவீனும் வந்தாச்சு. நவீனோட ஃபேன் பேஸுமே இங்கே தபாங் டெல்லி டீமுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. ரெண்டு டீமுமே பயங்கரமான டீமாக இருக்காங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எந்த டீமுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுமே ஈக்குவலான டீமாக இருக்காங்க. முதல் போட்டியில் கூட ஸ்லைட் அட்வான்டேஜ் ஹரியானா டீமுக்கு இருந்தது. அந்த சீசனில் அவங்க அந்த விதமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. பட் இந்த ரெண்டு டீம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு டீமுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவலான டீமாக தான் இருக்காங்க. ரெண்டு டீமுமே நல்லா ப்ளே பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமுமே மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க, சொதப்பியிருக்காங்க அண்ட் பயங்கரமாகவும் ப்ளே பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கு தான் அட்வான்டேஜ், இவங்களுக்கு தான் அட்வான்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.